M T V நேயர் அனைவருக்கும் அடியேன் ராணிப்பேட்டை மணியரின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு பாரத தேசத்துக்கும் நம்மளுடைய மக்களுக்கும் காலபுருஷன் சொல்லக்கூடிய நவகிரகங்களின் வலிமையை கொண்டு சுயற்சி முறையில் இயங்கக்கூடியதை நாம் அடிப்படையில் எனது கண்ணோட்டத்தில் உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமிதம் அடைகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னிரெண்டு ராசிகளுக்கான பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்னுடைய ஏற்றத்தாழ்வுகள் என்ன என்பதை நான் இப்போது ஒவ்வொரு ராசி வாரியாக பார்ப்போம். கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எப்படி இருக்கும் அப்படின்னு போது நம்மளை ஆட்டி படைக்கக்கூடியது கிரகங்கள். அதை நீங்கள் பொதுவாக உணர்வீங்க. அதாவது கும்பராசிக்காரங்க எதிராளியை கரெக்டாக கணிப்பாங்க. இவன் உண்மையை சொல்கிறானா, நடிக்கிறானா, பொய் சொல்கிறானா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கும்பராசிக்காரங்க நடக்கிறத பார்த்தா மெதுவாக நடப்பாங்க, செயலில் அதிகமாக இருப்பாங்க, அதிகமாக ஈட்டக்கூடியதும் சக்தியாக நல்லா பேசக்கூடியவங்களும் இருப்பாங்க. இந்த கும்பராசினியர்களுக்கு பொதுவாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஏழரை சனியுடைய தாக்கம் ஒன்று இருக்குது. ஜென்ம சனின்னு சொன்னால் உடம்புல இருக்கிறதுனால கண்டிப்பாக உடம்புல கவனம் இருக்கணும். அந்த சனி மூணு வகை உண்டு. சின்ன வயசில் வர்றதும் போது படிக்கல படிக்கும்போது ஸ்கூலில் தடைப்படுறது உண்டு. சில பேருக்கு சனியை கண்டு பயப்பட தேவையில்லை. சில பேருக்கு சனி தான் சாதகமாக இருப்பார். சில ராசிக்கு குரு சாதகமாக இருப்பார். சில சாதகத்துக்கு குரு சுக்கிரன் சாதகமாக இருப்பார். இந்த ஒம்பது கிரகங்களும் நமக்கு எப்போதும் சாதகமாக இருக்காது. அதை நீங்களே புரிந்து கொண்டவங்க தான். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி தாக்கங்கிறது சின்ன வயசில் வரும்போது படிப்பை தடை பண்ணும். ரெண்டாவதாக வர்றது பொங்கு சனி ஒன்றும் பாதிப்பு ஏற்படாது. மூணாவது ரவுண்டுங்கும்போது அறுபது வயசுக்கு மேலே ஏழரை நாள் சனி ஒருத்தருக்கு நடந்துகிட்டு இருக்கும்போது உடம்புல தான் படுத்தும், ஜாக்கிரதையாக இருக்கணும். அந்த ஏழரை சனின்னா சனி சார்ந்த விஷயங்கள், நுரையீரல், சுக்கிரனும் சனியும் பார்த்திங்கன்னா நீர் சம்மந்தப்பட்ட வியாதிகளை கொடுக்கக்கூடியது, அந்த மாதிரி கால் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொடுக்கக்கூடியது. அதனால் எப்போதுமே இந்த கும்பராசிக்காரங்களை அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க உடம்பை ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். அவருடைய விஷயங்களை பார்க்கும்போது இப்போது வியாபார விஷயங்கள் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். வீடு கட்டி விற்பனை செய்யக்கூடியதோ, ஃபைனான்ஸ் விட்டு வாங்குவதோ இதெல்லாம் நல்லாயிருக்கும். ஆனால் அந்த வீடு கட்டி விற்கும்போது இந்த மே மாதம் வரைக்கும் ஓரளவுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இடத்த போது கொஞ்சம் பேமெண்ட்லாம் ஸ்லோவாக வரும். அதுக்காக இவங்க என்ன பண்ணணும்னா கன்சல்டன்ட் மாதிரியோ பணம் ஏதாவது முதலீடு இல்லாமல் தொழில் செய்வது நல்லது. கமிஷன் பேசிக்கில் வேலை செய்கிறதோ, ஆலோசகர் கன்சல்டன்ட் மாதிரி வேலை செய்கிறதோ, கமிஷன் பேசிக்கு கன்சல்டண்ட்டு முதலீடு இல்லாமல் ப்ரோக்கரேஜ் மாதிரியோ அந்த மாதிரி அந்த தொழிலோட தன்மையை மாற்றி அமைச்சாங்கன்னா இந்த மூணாவது ரவுண்டு நடக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லது. முதலீடு போட்டு செஞ்சு ஃபாலோ பண்ணுவதுங்கிறது ஒரு கடினமான விஷயம். திடீர்னு உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும். அதனால் அவங்களோட தொழிலுடைய தன்மையை அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க அவங்க தன்மையை இன்னொருத்தர்கிட்ட பொறுப்பு கொடுத்துட்டு இவங்க ஆலோசகராகவும் கமிஷன் ஏஜென்ட் மாதிரியோ அல்லது ஒரு ஃபாலோ பண்ணுற மாதிரியோ சிஇஓ மாதிரியோ இருந்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
அதுமாதிரி கும்பராசியை பொறுத்த வரைக்கும் சரியான கணிப்பு, நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒரு காலத்தில் செஞ்சு ஜெயிச்சவங்களாக இருப்பாங்க. அந்த ராஜராஜசனுடைய ராசின்னு சொல்லுவாங்க. கும்பராசினா அவர் முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் மக்கள் மத்தியில் வந்து பிரபலியமானார். அந்த மாதிரி மக்கள் மத்தியில் பிரபலியமாகக்கூடியவங்க ஆரம்பத்தில் கஷ்டத்துலேருந்து வந்து ஜீரோலேருந்து வந்தவன் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக ஒரு கம்பெனியில் எம்ப்ளாயாக இருந்தால் நான் அந்தளவுக்கு வந்தேன், நான் சாதாரண ஒரு மோடியை போல் டீ கடை வச்சு மேலே வந்தேன், அந்த மாதிரி முதலீடு இல்லாமல் நான் ரெண்டு கம்பெனியில் பார்ட் டைமாக ஒர்க் பண்ணேன், படிப்படியாக மேலே வந்தேன்னு சொல்லுவாங்க. அந்த அதே சமயத்தில் அவங்களுக்கு வழிபட வேண்டிய தெய்வம் எதுன்னு கேட்டால் ஆஞ்சநேயர் தான். ஏதோ ஒரு வகையில் அவங்க வீட்டு அருகாமையில் இருக்கக்கூடிய அது பக்த ஆஞ்சநேயரா, வீர ஆஞ்சநேயரா, இல்லை யோகா ஆஞ்சநேயரா அப்படிங்கிறது இல்லை, ஆஞ்சநேயர்களை வழிபாடு பண்ணும்போது இவங்க ஏழரை சனியுடைய தாக்கத்தை ரெண்டு பேருக்கு தான் அந்த பலம் உண்டு. ஒன்று விநாயகர், ஒன்று ஆஞ்சநேயர். சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு அருகம்புல்லு மாலை கட்டி போட்டாங்கன்னா இவங்க உடம்புல உள்ள பிரச்சனைகள்லாம் குறையும். அந்த வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனையும், நீர் சம்மந்தப்பட்ட கிட்னி, லிவர், யூரின் இன்ஃபெக்ஷனு இந்த மாதிரி இடங்களில் போகும்போது இந்த யூரின் இன்ஃபெக்ஷன் வராமல் இருக்கிறதுக்கோ அந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்க தவிர்க்கிறது முன்னெச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா அந்த பெரிய பெரிய ஹோட்டலுக்கு போகும்போது அந்த யூரின் இன்ஃபெக்ஷன் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் அந்த மாதிரி இடங்களில் தான் நமக்கு வாய்ப்புகள் பிரச்சனைகள் வரும். அது ஜாதக ரீதியாக வரும்போது நம்ம அதுக்கு கவனமாக எடுத்துக்கணும் அப்படிங்கிறது தான். அதனால் அவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் தான் வருமே தவிர மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. சின்ன கும்பராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடியது தான். நல்ல வீடு கட்டி விற்கக்கூடியவர்கள், வியாபாரத்தை ஜெயிக்கக்கூடியவர்கள், எல்லா விதத்திலுமே சுறுசுறுப்பாக ஒரு தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். பள்ளியில் படிக்கிற காலத்தில் கண்டிப்பாக டிகிரியை முடித்து விடுவார்கள் என்று சொல்லலாம். இவருக்கு பாதியில் இருக்கார், சோம்பேறித்தனமாக இருக்கிறான், சாமி படிக்கலை, இப்போ ஏழரை சனி நடக்குது, தாமதமாக இருக்கிறான், காலேஜுக்கு போகல அப்படின்னு சொன்னவங்கெல்லாம் கூட எப்படியோ அந்த காலேஜுக்கு போய் அந்த டிகிரியை வாங்கிடுவாங்க கும்பராசிக்காரங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மனமாற்றம் கிடச்சி உடம்புல புத்துணர்ச்சி கிடச்சி அவங்க கண்டிப்பாக அந்த டிகிரி வாங்கிடுறதுக்கான வாய்ப்பு உண்டாகும். திருமணங்கள் என்பது இந்த ஆண்டு இவங்களோட ஜாதக ரீதியாக பார்த்து மூணில் குருபல மாற்றங்கள் வரும். ஹாஸ்டலில் படிக்கிறவங்க ஹாஸ்டலில் படிக்கிறதுக்கு வாய்ப்பு உருவாகும். திருமணங்கிறது இந்த கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு ஆண்டு கழித்து தான் நடக்கும். அதை அவங்களோட ஜாதகத்தை பார்த்து தான் பண்ண முடியும். மூணில் குரு இருக்கிறதுனால குருபலங்கிறது ஒரு பகுதி தான். அந்த சுக்கிரன் சனி எங்கே இருக்காங்கிறத பார்த்து தான் முடிவு பண்ணுவாங்க. பொதுவாக இவருடைய வர்த்தக ரீதியாகவோ வியாபார ரீதியாகவோ ரியல் எஸ்டேட்டோ கட்டி விற்கிறதோ இதெல்லாம் நல்லா மாற்றத்தை கொடுக்கும். கவனமாக இருக்கக்கூடியது இவருடைய ஹெல்த்து தான். அதே சமயத்தில் கூட பிறந்தவங்கெல்லாம் நல்லா இத்தனை நாளாக பிரிஞ்சு இருந்தவங்கெல்லாம் சேர்ந்துருவாங்க. அடிக்கடி வீட்டு மனஸ்தாபங்கள்லாம் வந்து மனக்லேசங்கள் ஏற்படக்கூடியதோ, உடம்பு ஹீட்டாகிறதோ, வீட்டில் மனஸ்தாபங்கள் வர்றதுங்கிறது ஒன்று உண்டு. ஏன்னா ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால சஞ்சலங்கள், குடும்பத்தில் வாக்குவாதங்கள் பண்ணுறதோ இதெல்லாம் இருக்கும். பாடி அடிக்கடி உடம்பு ஹீட் ஆகும். ஆயில் பாத் பண்ணுறது நல்லது. இவங்களும் அந்த திருநள்ளாறு போயிட்டு வந்தாங்கன்னா ரொம்ப நல்லது. யார் யாருன்னா கடகராசிக்காரங்க, மகர ராசிக்காரங்க, கும்பராசிக்காரங்க, மீனராசிக்காரங்க இவங்கெல்லாம் இந்த ஏழரை சனியில் மாட்டி அவசப்படுறது. ஏழரை சனியை கண்டு பயப்பட தேவையில்லை. ஆனால் அந்த ஏழரை சனியுடைய தாக்கம் யார் நல்லது கெட்டது எல்லாம் உணரக்கூடிய நமக்கு வைக்கும். அது நல்ல பலன்களும் நிறைய கிடைக்கும். நிலச்சிக்கக்கூடிய பூமியெல்லாம் நிலச்சி நிற்கக்கூடிய இடங்கள்லாம் வந்து ஏழரை சனியில் தான் நட கிடைக்கும். அதனால் பயப்பட. ஆனால் அதே சமயத்தில் சில நஷ்டங்களை உருவாக்குறதோ உபாதைகள் வியாதிகளை உருவாக்குறதோ அதனால தான். அதனால தான் திருந இந்த குறிப்பிட்ட ராசிக்காரங்கள்லாம் கண்டிப்பாக திருநள்ளாறு போய் அங்குள்ள பரிகாரங்களை பண்ணி அந்த குளத்தில் இறங்கி குளித்து பரிகாரங்களை பண்ணிட்டு வந்தாங்கன்னா இந்த சனியினுடைய தாக்கம் குறையும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பரிகாரங்கிறதுனால எந்த விதமான முழுமையான விடுதலை அடையுமா அப்படிங்கிறது இல்லை. அது நம்மளுடைய தாக்கத்தை குறைக்கும். வேகமாக ஃபோர்ஸாக வந்து இப்போ பல்பு இருக்குது, நாற்பது what bulb இருக்குது, நூறு what bulb இருக்குது, ரெண்டுத்துக்கும் வித்தியாசம். பல்புன்னு சொன்னால் பொதுப்படையாக சொல்கிறோம், வீரியம் கம்மியாக இருக்குது, வீரியம் கம்மியாக இருக்குது, பவர் அதிகமாக இருக்குது, பவர் கம்மியாக இருக்குது. அந்த மாதிரி இந்த பரிகாரங்கள் பண்ணும்போது அது எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலும் சக்தியும் நமக்கு கிடைக்கும். நீங்கள் கண்டிப்பாக ஆஞ்சநேயர் வழிபாடும் திருநள்ளாறு போயிட்டு வரணுங்கிறது இந்த கும்பராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கவனமாக எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ராசிகளில் இவர்களும் உண்டு. அதனால் சொல்லக்கூடிய அமைப்பு இந்த கும்பராசி நேயர்களுக்கு உண்டு. பொதுவாக மனைவியிடம் வாக்குவாதங்கள் இருக்கும், சின்ன சின்ன சபலங்கள் இருக்கும். அதே சமயத்தில் குழந்தைகளால் எந்த விதமான கஷ்டங்களும் இருக்காது. கல்யாணம் ஆகாதவர்களுக்கு மட்டும் ஒரு ஆண்டு கழித்து தான் கல்யாணத்துக்கு உண்டான தசைகள் நடக்கிறதா என்பதை பார்த்து முடிவு செய்ய வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் கல்யாண திருமணம் நடக்கிற வாய்ப்பு உருவாகும். அந்த ஜாதகத்தை பார்த்து தான் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்கும்போது இது பொது பலனாக கூறுவதால் அதை சரியாக எடுத்துக்கொள்ள முடியாது. அதனால் இவர்கள் செய்ய வேண்டியது குடும்பத்தை பொறுத்தவரைக்கும் சுமூகமாக இருக்கும், உடம்பை பொறுத்தவரைக்கும் கவனமாக இருக்க வேண்டும். வியாபாரத்தை பொறுத்தவரை கமிஷன் ஏஜெண்டாகவோ ஆலோசகராகவோ முதல் போடாமல் செய்யக்கூடிய வேலைகளை ட்ரேடர்ஸாகவோ வாங்கி விற்பனை செய்யக்கூடியவராக இருந்தால் ரொம்ப நல்லது. ஏனென்றால் விரயங்களோ நஷ்டங்களோ வராமல் இருக்கும் இந்த ராசிக்காரர்களுக்கு. இல்லை பொறுப்பில் பெரிய தொழிற்சாலை இருக்குது, அது என் பேரில் இருக்குது, நான் தான் பார்க்குறேன்னு சொன்னால் இவங்க யார்கிட்டையாவது பொறுப்பு ஒப்படைச்சு சிஓ மாதிரி போட்டு இவர் ஆலோசகராக இருக்கணும். அந்த மாதிரி இருந்தாங்கன்னா இந்த விபரீதங்களை தவிர்க்கலாம், விரயங்களை குறைக்கலாம், நஷ்டங்களை ஈடுகட்ட முடியாத அளவுக்கு போகாமல் இருக்கும் அப்படிங்கிறது தான் முன்னெச்சரிக்கைங்கிறது இந்த கும்பராசிகளுக்கு நம்ம சொல்லக்கூடிய அறிவுரைகள். பொதுவாக நல்ல கும்பராசி தான் இஸ் பிரபல்யமான இருக்கக்கூடிய ராசிகள். மக்கள் சமுதாயத்தை சொல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள், விரலை விட்டு எண்ணக்கூடியவர்களாக இருப்பார்கள், முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ஜெயிச்சவர்களாக இருப்பார்கள், பப்ளிக்கில் அடிமட்டத்திலிருந்து வந்தவர்களாக இருப்பார்கள். இதையெல்லாம் ஒன்று தான். இப்போது உள்ள கால கிரகங்கள் படி சுற்றி வந்து தேர் உரத்தில் நிற்கிறது என்றால் அதுக்கு நம்ம தகுந்தாற் போல் நடந்து கொள்வது, முதலீடு போடாமல் வேலை செய்வது, நம் தொழிலுடைய தன்மையை மாற்றி அமைத்துக் கொள்வது நல்லது என்பது கும்பராசிகளுக்கு சொல்ல வேண்டிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இவர்களுக்கு மதிப்பெண்கள் போட்டால் ஐம்பது மார்க் போடலாம்.